Kodaikanal Bryant பூங்காவில் பூக்களே இல்லாமல் அதிக கட்டணம் வசூலிப்பதாக சுற்றுலா பயணிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். கோடைக்காலம் தொடங்கியிருப்பதால் சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரித்திருக்கிறது கொடைக்கானலுக்கு. இந்த சீசன் இல்லாத காலங்களிலும் நுழைவு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். Kodaikanal இல் தற்பொழுது வறட்சியான பகுதிகளிலும் பூக்களே இல்லாத சூழ்நிலையிலும் அதிக கட்டணம் வசூலிப்பதாக அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளால் குற்றம் சாட்டப்படுவதை தற்போது நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் அருண்பாபு. அருண்பாபு, சுற்றுலா பயணிகளுடைய குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது? விரிவான தகவலை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். Kodaikanal இல் சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி சென்று பார்க்கக்கூடிய இடங்களில் பிரையண்ட் பூங்காவும் ஒன்று. இந்த பூங்காவில் பல லட்ச பல லட்சக்கணக்கான மலர் செடிகள், ரோஜாக்கள், வீரிய ஒட்டு மலர் செடிகள் எல்லாம் உள்ளன. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட பெருமையை கொண்டது இந்த பிரையண்ட் பூங்கா. இப்படி உள்ள இந்த பிரையண்ட் பூங்காவில் தற்போது பெயரளவிற்கு கூட பூக்கள் இல்லை. பூக்கள் இல்லாத பூங்காவிற்கு கட்டணம் எதற்கு என்ற ஒரு கேள்வியும் எழுந்து வருகிறது. இருந்த போதும் இந்த பூங்காவில் நுழைவு கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த பூங்கா முழுவதும் தேடி பார்ப்பதற்கு ஒரு பூக்கள் கூட இல்லாத நிலையில் இங்கே வரும் சுற்றுலா பயணிகள் தோட்டக்கலைத்துறையினர் நுழைவு கட்டணத்தை வசூல் செய்து வருகின்றனர். உள்ளே சென்று பயணிகள் பூக்கள் எங்கு தேடி தேடி அலுத்தும் போய்விடுகின்றனர். பூக்கள் இல்லாத இந்த பூங்காவிற்கு இப்படி கட்டணம் செலுத்தி உள்ளே வந்து ஏமாந்து விட்டோமே என்ற சுற்றுலா பயணிகள் வேதனை அடைந்து வருகின்றனர். இதற்கு காரணம் தோட்டக்கலை துறை அலுவலர்கள் தான் என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. குளிர்காலத்தில் பூக்கக்கூடிய எத்தனையோ மலர் செடிகள் உள்ளன. இந்த காலங்களில் பூங்காவில் பூக்கள் இருக்கும் வண்ணம் முன்னேற்பு முன்னேற்பாடு இது போன்ற மலர்களை நட்டு சீசன் முழுவதும் இங்கு வரும் பார்த்து ரசிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். இந்த பூங்காவில் எந்த முன்னேற்பாடுகளும் செய்யாததால் தற்போது பூங்காவில் பூக்கள் இல்லை இல்லை எனவும் வரும் ஆண்டுகளிலாவது இது போன்ற சுற்றுலா பயணிகளின் ஏமாற்றங்களும் ஏமாற்றாமல் குளிர்காலங்களில் பூக்கக்கூடிய பூக்களை தோட்டக்கலைத்துறையினர் முன்னேற்பாடு செய்ய வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சண்முகம்.
விரிவான தகவலுக்கு நன்றி அருண்பாபு.